எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ரோஹித் குமார். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் இருக்க தொல்லியல் துறையில தாங்க நம்ம இப்போ இருக்கோம். நான் இந்த தொல்லியல் துறையை பார்க்கும்போது இங்கே இருக்க இந்த கல்வெட்டையும் பார்த்தேன். இந்த கல்வெட்டில் என்ன இருக்குன்னு என்னால் சரியாக படிக்க முடியல. அதனால் வந்து நம்ம இந்த தொல்லியல் துறையில் படிக்கிற மாணவியான மீனா அக்காட்ட வந்து இதை பற்றி நம்ம கொஞ்சம் கேட்போம். அக்கா சொல்லுங்கக்கா இதை பற்றி.
வணக்கம். இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டு வந்து நம்ம மானூர் பக்கத்தில் இருக்கிற பள்ளமடை அப்படிங்கிற ஒரு கிராமத்துலேருந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்த கல்வெட்டு. முதல்ல வந்து இங்கே எங்கள் கூட படித்த, நான் வந்து தொழில் முடிச்சிட்டேன்.
ம்.
எங்கள் கூட படித்த சுகன்யா அப்படிங்கிற அந்த பொண்ணு தான் வந்து இந்த கல்வெட்டு வந்து கண்டுபிடிச்சாங்க, அந்த ஒரு வயலில் இருந்ததுன்னு சொல்லி.
ஆ சரி. ம்.
அப்போ நாங்கள் பார்க்கும்போது இந்த கல்வெட்டு மட்டும்தான், இந்த இடம் மட்டும்தான் தெரிஞ்சுது. ஸோ இந்த இடம் மட்டும் ஓகே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் படி போட்டு படித்தோம்.
ம். ம். சரிங்க.
இதில் வந்துட்டு ஸ்வஸ்தி ஸ்ரீ பெருகால் அப்படின்னு முதல் லைனில் வரும். அந்த பெருகால் அப்படிங்கிற வார்த்தையை வச்சு நம்ம வாய்க்கால் அந்த மாதிரியெல்லாம் இப்போ சொல்கிறோம் இல்லையா, அப்போ பெருகால்ங்கிறது அதோட பெரிய சைஸில் இருக்கக்கூடிய அந்த கால்வாய் அப்படிங்கிற மாதிரி இரிகேஷன் இந்த இடத்துல பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சது.
ஆ சரி. ம். ஆ ஆமாக்கா. ஆ ஓகே. ம்.
மிச்சப்படி இங்கே வந்துட்டு வேற குறிப்புகளோ, அதாவது காலத்துக்கு ஏத்தான குறிப்புகள் வேற எதுவும் இல்லைங்கிறதுனால நம்மளால காலம் வந்து இந்த எழுத்தை வச்சு இது என்ன காலம் அப்படின்னு தான் சொல்லுவோம்.
ஆ. ம். ஓகே.
ஸோ நம்ம மினிமம் ரேஞ்ச் எவ்வளோ சொல்கிறோன்னா 750 இயர்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம்.
ஆ ஓகே.
அதுக்கப்புறம் இந்த கல்லை நாங்கள் வெளியில் இங்கே கொண்டு வந்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் இந்த பக்கத்துலையும் எழுத்து இருக்குது அப்படிங்கிறது நாங்கள் கொஞ்சம் வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது.
ம். ஆ.
ஸோ இந்த பக்கமும் எழுத்து இருக்குது, இங்கே அந்த டோனர்ஸோட பேர்லாம் வந்து இருக்குது.
ஆ சரிங்க.
இந்த இடத்துல வந்துட்டு இங்கே வந்து பெருகால் அப்படிங்கிற வார்த்தையும் 8 மண்டலத்து நம்பிமார் அப்படி கோயில் நம்பிமார் அப்படிங்கிற அவங்களோட வார்த்தைகளும் இருக்குது.
ம். ஆ ஓகேக்கா. ஆ சரிங்க. இங்கே இருக்கிற இந்த இது குறியீடு என்னக்கா?
இந்த பக்கம் சக்கரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
இந்த பக்கம் வந்து இந்த நம்ம சொல்லுவோம் இல்லையா சங்கு சக்கரம், அதோட சக்கரத்தோட வந்து குறியீடு வந்து நீங்கள் பார்க்கலாம்.
ஆ ஆமாம். ம்.
சில இடத்துல நீங்கள் வந்து இந்த எல்லைக்கல்லில் கூட இந்த மாதிரி வந்து பார்க்கலாம், பார்த்துருக்கலாம்.
ம். ஆ ஓகே.
இப்போ வெளியில பாத்தீங்கல்ல ஒரு கல், அந்த கல் வந்து முதல்ல இருந்த நிலைமை தான்.
ம்.
இந்த வயக்காட்டுல இவரோட வயல் தான் இது. ஸோ இந்த பொண்ணு தான் சுகன்யா, அந்த பொண்ணு தான் கண்டுபிடிச்சாங்க.
ம்.
நாங்கள் கண்டுபிடிக்கும் போது அதோட சைஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க.
ம்.
இந்த முதல்ல வெளியில தெரிஞ்ச எழுத்துக்கள் மட்டும்தான் இருந்தது.
ம்.
மியூசியம் வந்து நம்ம ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டோட மியூசியம், டிபார்ட்மெண்ட் மியூசியம். ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கள் ஃபீல்ட் ஒர்க் போய் எடுத்த பொருட்கள் தான் இங்கே வச்சிருக்கோம்.
ம்.
நீங்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
வணக்கம், என் பெயர் மதிவாணன். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக தொல்லியல் துறையில் உதவி பேராசிரியர் பணியாற்றி வருகிறேன். மியூசிக் பற்றி சொன்ன அருங்காட்சியகத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அந்த ஃபாசில்னு சொல்லுவாங்க, படிமங்கள்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 6-7 கோடி வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து ஒரு 200-300 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள எல்லா அரும்பொருட்களும் இங்கே இருக்கு.
ம்.
இப்போ ரொம்ப பழசு அப்படின்னு நீங்கள் பழமையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபாசில்ஸ் சொல்லலாம்.
சரிங்க.
ஃபாசில்ஸ் படிமங்கள். இது என்னன்னா நீங்கள் அந்த டைனோசர் பீரியட்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமாங்க.
அந்த பீரியட்ல உள்ள உயிரினங்கள் கல்லாக மாறினது.
ம்.
வெறும் கல்லா மாறினது. இப்போ இது எல்லாமே அந்த நத்தை, இப்போ உள்ள நத்தை இது மாதிரி எல்லாம் கல்லா மாறினது.
ம்.
இது 6 கோடி வருஷம் அப்படின்னு சொல்றாங்க. இது டேட்டிங் தான், டேட்டிங் தான் சொல்றாங்க.
ம். ம்.
இப்போ இது எல்லாமே இந்த பார்த்தீங்கன்னா இது ஒரு அமைப்பு தெரியும், நட்சத்திரம் போன்ற அமைப்பு.
ம். சரிங்க சார்.
இது ஒரு இது பார்ப்பாங்க. இப்போ இது சங்கு, இதுவுமே எல்லாம் பாசில் ஆனது. கிட்டத்தட்ட பாசில் மட்டும் ஒரு 2500 வச்சிருக்கோம்.
ஆ, ஓகேங்க சார்.
2500 வச்சிருக்கோம். அடுத்து ரொம்ப பழசு அப்படின்னு பார்த்தா நீங்க அதுதான் இதுதான் சொல்லலாம். பழைய கற்காலம் அப்படின்னு சொல்லுவோம். பழைய கற்காலம் அப்படின்னு சொல்லுவோம். பழைய கற்காலத்துல நிறைய வகை இருக்கு, ஒரு 4-5 வகை இருக்கு. இப்போ வந்து இது வந்து பழைய கற்காலத்துல கற்கால கருவி, கோடாரி அப்படின்னு Hand Axe அப்படின்னு சொல்லுவாங்க.
விலங்குகள். ம்.
இது கற்கால கருவி. என்னோட காலம் வந்து கிட்டத்தட்ட ஒரு இதோட காலம் தோராயமா சொல்ல முடியாது. ஆனா அத்திரம்பாக்கத்துல ஒரு காலக்கருவி சொல்லியிருக்காங்க.
ம்.
கிட்டத்தட்ட 17 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க.
ஆ.
அந்த காலத்தை வச்சு சொல்லலாம். இது வந்து நாங்க என்னோட மாணவர்கள்லாம் சேர்ந்து இது மாதிரி மாடல் ஒர்க் ஷாப் செஞ்சது.
ம். சரிங்க சார்.
ஒர்க் ஷாப்ல இது ஒரிஜினல் கிடையாது, ஒர்க் ஷாப் நான் பண்ணது.
ம். ம். Okay sir.
இது இதுல கற்கரு இது இது வந்து அந்த ஆர்னமெண்ட் செய்யறதுக்காக செஞ்ச அந்த கோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ.
கோர்ஸ் அந்த இது வந்து கொடுமணல் அப்படிங்கிற இடத்துல கிடைச்சது.
ம். Okay sir.
நம்ம அரியலூர் பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து ஆர்கியாலஜிக்கு ரொம்பவும் முக்கியமான இடம். ஸோ அங்கே அந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்லேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6.5 கோடி வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த உயிரிகள் கிடைக்குது. ஓகே, இந்த ஏரியா ஸ்டடி வந்து பேலந்தாலஜின்னு சொல்லுவாங்க. இது ஒரு சிப்பி. அந்த காலத்தில் சிப்பிக்கு வந்து பல் இருந்திருக்கு.
ம். Okay sir. Okay.
Okay, சிப்பிக்கு பல் இருந்திருக்கு. நாள் பட இந்த பல்லெல்லாம் போச்சு.
ம். Okay sir.
இப்போ நம்ம தண்ணியில் இருக்கிற சிப்பிக்கு பல் இருக்காது.
கிடையாது. ஆமாங்க சார்.
ஓகேயா? அப்புறம் என்னன்னா இந்த சிப்பி வந்து சின்னதாக இருக்குன்னு நினைக்காதீங்க.
ம். Okay sir.
ஓகேயா? இந்த சிப்பி வந்து இந்த மாதிரி பெருசாகவும் இருக்கும். இது வந்து பல்லை நம்ம வந்து திறந்து பார்க்குற மாதிரி இருக்குது.
ம்.
இது பல்லை கடிச்சிக்கிட்டு இருக்குது, ஈன்னு இருக்குது.
ம். Okay sir.
ஏன்னா இதுவும் பெருசுன்னு நினைக்காதீங்க.
ம். Okay sir.
ஒரு ரொம்ப பெருசாலாம் கிடைக்கும். ஒரு மாருதி கார் சைஸுக்கெலாம் இது கிடைக்கும்.
ஆ. ஆ, ஓகேங்க சார்.
ஸோ இது மாதிரி சிப்பிகள்லாம் அந்த காலத்தில் இருந்திருக்கு.
ம். ஓகே.
இப்போ வந்து என்ன ஆகும்னா, நீங்கள் கொண்டு போய் காலை தண்ணிக்குள்ள விட்டீங்கன்னு வைங்க அந்த காலத்தில், ஓகே, அது நம்மளை சாப்பிட்டு போகிற அளவுக்குலாம் அது இருந்திருக்கு.
ம். ம். ஆ, ஓகே சார். ஓ! Okay sir.
இப்போ அந்த மாதிரி எதுவும் இல்லை.
ம்.
ஓகே, எல்லாம் அழிஞ்சு போச்சு. இப்படிலாம் உயிரினங்கள் இருந்திருக்குன்னு தெரியறதுக்கு இந்த கலெக்ஷன் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
ஃபாசில்ஸ்.
இதை இங்கிலீஷில் ஃபாசில்ஸ்ன்னு சொல்லுவாங்க, தமிழில் புதைப்படிமங்கள்னு சொல்லுவாங்க.
ம். ம். Okay sir.
அந்த உயிரிகளோட உருவம் மாறாமல் அந்த உயிரிகள் அப்படியே கல்லாக கிடைக்கும் அரியலூர் பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ஸில்.
ஆ, ஓகே. ஆ, ஓகே.
ஸோ அதை எடுத்து மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக இங்கே கொண்டு வச்சுருக்கோம்.
ஓகே, ஸோ இது எதை எடுத்தாலும் சரி, இது வந்து நத்தை தெரியுதா? ஆனால் இது அப்படியே கல். ஸோ அந்த காலத்தில் வாழ்ந்த உயிர்கள் என்ன இருக்கோ அத்தனையும் உருவம் மாறாமல் அரியலூர் பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ஸில் கலெக்ட் பண்ண முடியும். ஓகேயா? ஸோ இந்த மாதிரி இருக்குது. அதை சப்போஸ் உடச்சி பார்த்தோன்னா உள்ளே வந்து வைரம் மாதிரி இருக்கும்.
ஆ ஓகே.
ஓகே, ஸோ உதாரணமாக இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இதை பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஒரு சிப்பி இருந்த இடம்.
ம் ஓகே.
அந்த இடம் அப்படியே மோல்டாக இருக்குது. ஏன்னா அந்த சிப்பி போச்சு, ஆனால் அந்த சிப்பி இருந்த தடம் இருக்குது. அந்த இடத்த பார்த்தீங்கன்னா அப்படியே மென்னும். இதில் ஒரு சில விஷயங்கள்லாம் எடுத்து ஜுவல் பண்ணுறாங்க.
ஆ ஓகே.
இது செமி ப்ரிசியஸ் ஸ்டோன். விலை வந்து ரொம்பவும் ரொம்ப அதிகம் கிடையாது வைரம் மாதிரி. அதே மாதிரி சாதாரண கல் மாதிரி சீப்பாகவும் கிடையாது. ஒரு நல்ல விலைக்கு விற்கிற மாதிரி இதில் கல்லும் வச்சு விற்பனை போயிட்டுருக்கு. உலகம் மற்ற நாடுகள் பண்ணுறாங்க, நம்ம நாட்டில் இந்த மாதிரி இது ஒன்றும் வரல. ஓகேயா? ஸோ இது வந்து அரியலூர் பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் நிறையா கிடைக்குது. ஸோ எங்கிட்ட இந்த மாதிரி ஒரு 3000-4000 பீசஸ் வச்சுருக்கோம். ஒரு சிலதை டிஸ்பிளேயில் வச்சுருக்கோம், நிறைய இது எங்கள் ஸ்டாக் ரூமில் எடுத்து வச்சுருக்கோம். ஓகேயா? இது பார்த்தீங்கன்னா ஒரு அட்டை இதில் இருந்திருக்கு. இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு கல் அப்படியே அப்படியே கல். இது பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அட்டை ஒட்டி தெரியுதா? ஒரு அட்டை அழகாக ஒட்டி இந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இருந்திருக்கும், ஒரு பெரிய அட்டை இருக்குது.
ஆ ஓகே சார்.
ஸோ இது மாதிரி எங்கிட்ட எர்த்வாம் இருக்குது, அட்டை இருக்குது, சிப்பி இருக்குது, நத்தை இருக்குது, ஷார்க்கோட பல் இருக்குது. ஓகே, ஸோ இது மாதிரி நிறைய பொருட்களை வந்து பழைய பொருட்களை வந்து சேர்த்து வச்சுருக்கோம், என்ன மாணவர்களுக்கு சொல்லித் தர்றதுக்காக. என்ன அப்புறம் தாவரங்களும் கிடைக்குது. உதாரணமாக இந்த இது வந்து எங்கள் ஃபேக்கல்ட்டி ஒருத்தங்க எடுத்துகிட்டு வந்தாங்க, விழுப்புரத்துல இருந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இது வந்து 2000 கோடி வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கல்லான மரம். மரம் வந்து கல்லாக மாறிச்சு.
ஆ ஓகே சார்.
ஸோ அந்த இது புளிய மரம். ஓகேயா? ஸோ இதை வந்து இன்னும் இங்கெல்லாம் இருக்குது. இது எல்லாமே கல் மரங்கள், கல் மரங்கள்.
கல் மரங்கள்.
ஏன்னா 2 கோடி வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுங்க. ஸோ இது வந்து குண்டாறு பக்கத்தில் எடுத்தது. இதுவும் கல் மரம் தான்.
மரம். ஓகே சார்.
ஆனால் இது 6.5 கோடி வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது.
அதோட இது ரொம்ப பழமையானது.
ரொம்ப அது ஆமாம், 6.5 கோடி வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. ஓகே, இது வந்து ஒரு அனிமலோட பல்லு. இதுவும் ரொம்ப பழசு. ஓகே, ஆனால் என்ன பல்லு என்னதுன்னு இனிமேல் தான் கண்டுபிடிக்கணும்.
ஆ ஓகேங்க சார்.
ஓகே, ஸோ இது மாதிரி வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு முன்னால் களிமண்ணாக இருந்தது, அந்த இடத்துல ஒரு இலை விழுந்திருக்கு.
ம் ஓகேங்க சார். ம்.
அந்த களிமண் வந்து அப்படியே இறுகி இன்றைக்கி ராக் ஆயிடுச்சு, கல்லாச்சு.
ஆ ஓகேங்க சார்.
அதை உடச்சி பார்த்தா அந்த இலை இன்னும் அப்படியே உள்ளே இருக்குது.
உள்ளே இருக்குது. ஓகேங்க சார்.
இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். அரியலூர், பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ஸில் இந்த மாதிரி நிறைய பார்க்கலாம், நிறைய பார்க்கலாம். ஓகே, என்ன ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு அனிமலோட தலைப்பகுதி. ஓகே, இதை வந்து என்ன சொல்லுவாங்க, பெல்மனைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓ ஓகே சார்.
ஓகே, அந்த அது உடம்பு வந்து சாஃப்டாக இருக்கும், அதெல்லாம் அழிஞ்சு போச்சு.
சாஃப்டாக இருக்கும். Okay sir.
அந்த தலைப்பகுதி அந்த அது மட்டும் கிடைக்குது.
Ah okay sir. Ah okay sir.
இதை வந்து ஜிப்சிஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து இதை கலெக்ட் பண்ணி திருவண்ணாமலை இந்த மாதிரி இடத்துல கோயிலுக்கு முன்னாடி இதை விற்றுக்கிட்டு இருக்காங்க.
ம் ஆமாம் சார். ஆ. ம். ம்.
நரிப்பல்லுன்னு சொல்லி இதை விற்றுக்கிட்டு இருக்காங்க.
ஓ ஓகே சார்.
இதை கட்டினா நன்மை வரும், நோய் தீரும் அப்படின்னு நம்புகிறாங்க.
Okay sir. Ah okay.
ஆனால் இது வந்து கிட்டத்தட்ட 6.5 கோடி வருஷத்துலேருந்து 14 கோடி வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த உயிரியோட எச்சம்.
இது HM. Okay sir.
ஓகேயா? ஆனால் அவங்க நரி பல்லு கலண்டு கீழே விழுந்ததுன்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
Ah.
இது உலகத்தில் ரொம்ப கம்மியான நாட்டில் தான் இது கிடைக்குது.
ம் okay sir.
Okay, so அந்த மாதிரி இருக்குது. என்ன இது வந்து நம்ம குறும்பூரில் கிடச்சிது.
Ah okay sir.
இது வந்து குறும்பூரில் கிடச்சிது இந்த கல்.
ம்.
இதை கூர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
இதில் வந்து கோடிக்கணக்கான நத்தைகள் ஒன்றா சேர்ந்து, சிப்பி நத்தைகள்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த கல் வந்திருக்கு.
ஆ ஓகே சார்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா நத்தை தெரியுதா?
சரிங்க சார்.
அப்படி நத்தை. ஆனால் இது கல்லாகி போயிருக்கு.
ஆ okay sir.
So இதை பார்க்குறது, இதை எடுத்துகிட்டு வர்றது, இதை கலெக்ட் பண்ணுறது வந்து ஒரு ஹாபி.
ஹாபி.
என்ன?
இதெல்லாம் நீங்கள் இந்த டிபார்ட்மெண்ட் கலெக்ட் பண்ண own collection.
ஆமாம், இது என்னோட own collection.
Okay sir.
Own collection. நடக்கிறதுக்கு டயபெட்டிக் எனக்கு நடக்கிறதுக்கு அரியலூர், பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட் தான் நான் செலக்ட் பண்ணுறது.
ம் ஓகே சார். Ah okay sir.
So நடப்போம், முடிஞ்ச அளவு நடப்போம். அப்போ இது கிடைக்கும், எடுத்து இங்கே கொண்டு வந்துடுவோம்.
ம் ஓகே.
நம்ம வசவப்ப பிரவுனு திருநெல்வேலி பக்கத்தில் ஒரு கிராமம் இருக்குது. அங்கே கிடைச்ச ஒரு கப்பு வந்து இந்த கப்பு எப்படியும் ஒரு 3500 4000 வருஷம் இருக்கும். ஸோ இந்த கப்பை எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இதுக்கு ஒரு மூடி, சரியா? ஸோ இந்த மூடியை எப்படி திறக்கணும்? இப்படி தான் திறக்கணும். ஸோ இந்த கப்பை எப்படி வைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்காங்க. அந்த ஸ்டாண்டு இப்போ என்கிட்ட இல்லை, அதுவும் மண்ணில் ஒரு ஸ்டாண்டு பண்ணியிருப்பாங்க.
Ah okay sir.
அந்த ஸ்டாண்டில் இப்படி வைக்கணும். ஸோ கப்பை இப்படி வச்சுக்கலாம். ஸோ இப்படி உள்ளே இப்போ ஏதாவது நீராகாரம் இருந்ததுன்னா அதை இப்படி மூடி வச்சுக்கலாம். ஓகே, இதில் ஒரு பெரிய அறிவியல் இருக்குது. என்னென்னா, உள்ளே சப்போஸ் ஒரு கூழ் இருக்குன்னு வைங்க, நீங்கள் இப்படி தூக்கிட்டு வரீங்கன்னு வைங்க, உங்கள் கை வந்து கை விரல் வந்து சாப்பாட்டு இதில் பட்டுரும்.
ம் ஓகே சார். ம். ஆமாம்.
பட்டுதுன்னா அடுத்த 1-2 மணி நேரத்தில் கெட்டு போயிடும். கையில் இருக்கிற மைக்ரோப்ஸ் வந்து ஃபுட்டுக்கு போய் ஃபுட்டை ஈஸியாக ஸ்பாயில் பண்ணிடும். இது நம்ம பண்டைய தமிழர்களுக்கு தெரியுது.
ம். Okay sir.
அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த மூடியை வந்து இப்படி இந்த மாதிரி பண்ணுறாங்க. மூடி இது விளிம்பை பிடிச்சி தூக்காத, என்ன பண்ணு, இப்படி தூக்கு, பானையை எப்படி இப்படி இப்படி குடி அப்படின்னா உனக்கு என்ன ஆகும், இந்த சாப்பாடு கூட கொஞ்சம் நாள் கெட்டு போகாமல் இருக்கும், கூட கொஞ்சம் நேரம் கெட்டு போகாமல் இருக்கும்னு அவங்க நம்புகிறாங்க.
ஆ. ம்.
அது இப்போ சயின்டிஃபிக்காக உண்மை. ரெண்டாவது, இதை வந்து அந்த எடுத்த மாதிரி அப்படியே வச்சுருக்கோம். ஓகேயா? இதில் ரெண்டு கலர் இருக்குது, ஒன்று சிவப்பு, ஓகே, இன்னொன்று கருப்பு.
ம். Okay sir.
Okay, இந்த கருப்பு இதை க்ளீன் பண்ணால் தெரியும், ஒரு ஆங்கிளில் பார்த்தா தெரியும், ஒளிரும் அந்த கருப்பு, பளபளன்னு இருக்கும்.
ம். ஆமாம்.
ஓகே, நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் அது பளபளன்னு இருக்கும். ஏன்னா நாங்கள் அந்த க்ளீன் பண்ணல, இதை அப்படி எப்படி கிடச்சதோ அப்படியே வச்சுருக்கோம்.
ம். Okay sir.
க்ளீன் பண்ணால் அவ்வளோ நல்லாயிருக்கும்.
ம். Okay sir.
அதில் என்ன இருக்குன்னா ரெண்டு அடுக்கு கார்பன் இருக்குது.
ம். Okay sir.
ஓகேயா? ரெண்டு அடுக்கு கார்பன், அதில் இருக்கிற கார்பன் 4 வேலன்ஸையும் ஃபில் ஆகிருக்கும்.
ம். Okay sir.
ரெண்டு அடுக்கு. இது Graphene.
ம். Okay sir.
Graphene வந்து மோஸ்ட் ஸ்டேபிள் மெட்டீரியல்.
ம்.
அப்போ என்ன இது வந்து 4000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதுனாலும் 3000 4000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மெட்டீரியல்னாலும் நேற்றுக்கு செஞ்ச மாதிரி அப்படியே பளபளன்னு இருக்குது.
ஃப்ரெஷ் பளபளன்னு இருக்கு. Okay sir.
Okay, இன்றைக்கும் வேர்ல்டில் பல டெக்னாலஜிக்கலி வேர்ல்டு பல வகையில் வளர்ந்தாலும் என்ன, இந்த கோட்டிங் டெக்னாலஜி இன்னும் வரல.
வரல. Okay sir.
ரெண்டு ஆட்டம் கார்பன் கோட்டிங் கொடுக்குற அளவுக்கு என்ன இன்னும் டெவலப்மெண்ட் கிடைக்கல.
Ah okay sir.
அப்போ பண்டைய தமிழர்கள் எப்படி இதை பண்ணாங்க?
ம்.
Okay, ரெண்டு கார்பன் கோட்டிங் கொடுக்குற அளவுக்கு அவங்களுக்கு நாலேஜ் எப்படி வந்தது, எப்படி பண்ணாங்க?
Okay sir.
இதெல்லாம் வந்து ரொம்ப விந்தையான விஷயம், இன்னும் கண்டுபிடிக்கல.
ஒன்றும் கண்டுபிடிக்கல அது எப்படி? ஆ okay sir.
Okay, so அந்த ஆர்கியாலஜி மேட்டரை புரிஞ்சுக்கிறதுல இது ஒரு நன்மை நம்மளுக்கு.
ம். ஓகேங்க சார்.
ஓகே, எப்படியோ அவங்களால முடிஞ்சிருக்கு. அது எப்படி பண்ணோன்னு இப்போ தெரிஞ்சதுன்னா இப்போ உள்ள கம்ப்யூட்டர் ஏரா, செல்ஃபோன் ஏரா இதுக்கு நிறையா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay sir.
இதுக்கு பேர் தின் கோட்டிங் டெக்னாலஜின்னு பேர்.
ம். Okay sir. Okay.
ஓகேயா? இப்போ நிறைய தங்கம்லாம் செல்ஃபோனில் கம்ப்யூட்டரில் யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா தின் கோட் பண்ணுவாங்க.
ம். Okay sir.
Okay, இன்னும் அந்த தின் கோட்டிங்கை வந்து நம்ம நினைக்கிற அளவுக்கு வளரல.
ம். Okay sir.
Okay, இது எப்படி பண்ணாங்க, இது என்ன செஞ்சாங்கன்னு தெரிஞ்சால் இது டெக்னாலஜிக்கலி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
டெக்னாலஜி அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்கு கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ yes sir.
Okay, ரொம்பவும் விந்தையான விஷயம், ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயம். இது கிடைச்ச இடம் திருநெல்வேலி வசபபுரம்.
Ah sir.
அப்போ வசவபுரத்தில் 2000 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு, சாரி, ஒரு 4000 வருஷத்துக்கு முன்னாடி இப்படியெல்லாம் ஒரு டெவலப்மெண்ட் இருந்தது அப்படின்னு நினச்சி பாருங்க எப்படி இருக்கும்னு சொல்லி.
Yes sir.
ஏன்னா இன்றைக்கி அறிவியல் பற்றி பேசுறதுக்கு மக்கள் அதிகமாக இல்லை. ஆனால் அப்போ வந்து அறிவியல் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்திருக்காங்க. ஓகேயா? அப்புறம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியை சுற்றி இது மாதிரி நிறையா கிடைக்குது.
இது மாதிரி நிறைய பீசஸ் கிடைக்குது. இது எல்லாமே நம்ம பண்டைய தமிழர்கள் இரும்பு உருக்கி கொண்டு வர பயன்படுத்தின பொருட்கள். இதெல்லாம் நிறைய இருக்குது.
இந்த ஃபேக்ட்ரிஸில் யூஸ்
ஃபேக்ட்ரிஸ், நிறைய ஃபேக்ட்ரிஸ் நாங்கள் இப்போ இந்த சைடில் கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகே, ஒரு 5-6 ஃபேக்ட்ரிஸ் கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேயா? இந்த ஃபேக்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா இரும்பு உருக்குன ஃபேக்ட்ரி. இதை கரெக்டாக சொல்லணும்னா சிவகளையில் இருக்கிற அந்த ஃபேக்ட்ரி பார்த்தீங்கன்னா 5345 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இடத்துல இரும்பை செஞ்சு அதை வாழாக பண்ணி அருவாளாக பண்ணி ஒரு தாளியில் வச்சு புதைச்ச ஒரு எவிடன்ஸ் வந்து கிடைக்குது. அந்த இரும்பை செஞ்சது வந்து எப்படின்னா எவ்வளோ வருது, 5345 வருஷம் வருது. ஓகே, இப்போ சிவகலை இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 45 ஒரு 30 கிலோமீட்டர் இருக்கும் இங்கேருந்து.
30 கிலோமீட்டர். ஆமாம்.
ஓகே, இப்போ சிவகலை சுற்றி உள்ள பகுதியிலேயே பார்த்தீங்கன்னா நாங்களே என்ன இப்போ வந்து டிபார்ட்மெண்ட் வந்து 2 வருஷம் தான் ஆகுது, நாங்களே கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஃபேக்ட்ரிஸ் கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ இந்த ஃபேக்ட்ரிஸ்லாம் எவ்வளோ காலத்துக்கு முன்னாடி உள்ளதுன்னு பார்க்கணும், இதில் பழைய ஃபேக்ட்ரி எதுன்னு பார்க்கணும். இது மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சதுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மதுரைக்கு பக்கத்தில், மதுரையிலேருந்து ஒரு 14 கிலோமீட்டர் பக்கம் இருக்கும், மாங்குளம்னு ஒரு இடம் இருக்குது. ஏன்னா அங்கே வந்து மேலே ஒரு தமிழி கல்வெட்டு இருக்குது. அது வந்து 2300 வருஷம் பழமையான கல்வெட்டு இருக்குது மாங்குளத்தில், தமிழி. ஸோ அந்த தமிழி கல்வெட்டு இருக்குது, ஒரு 4-5 கல்வெட்டுங்க இது அதில் இருக்குது. அதில் பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் பேர்லாம் அதில் இருக்குது. ஓகே, அப்புறம் வந்து அது கல்வெட்டு பக்கத்தில் பார்த்திங்கன்னா நிறைய சமணர் படுக்கை இருக்கும். ஸோ அதில் ஒரு 50 பேர் 60 பேர் படுக்கிற மாதிரி படுக்கை இருக்கும். நாங்கள் போயிருக்கும்போது நிறைய மழை பெஞ்சுது. அந்த வீடியோ வந்து அந்த பொண்ணுகிட்ட இருக்கும், வாங்கிக்கிங்க. ஓகேயா? ஸோ அந்த மழை பெய்யும், மழை பெஞ்சால் அந்த தண்ணி வழிஞ்சி குகைக்குள்ளே போகணும், ஆனால் போகாது. குகைக்கு வெளியிலேயே தண்ணி வழிகிற மாதிரி உள்ளே நல்லா கம்ஃபர்டபுளாக படுக்கிறதுக்கு வாய்ப்பு பண்ணி வச்சுருக்காங்க. சமணர் படுக்கை 2300 வருஷம் வரை இருக்கும். ஸோ அது பக்கத்தில் இந்த செங்கல் கிடச்சிது. ஓகே, ஸோ இதில் எங்களுக்கு மியூசியத்துக்காக அதை எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். ஓகே, இந்த செங்கல் வந்து இப்போ நம்ம ஊர் நம்ம இப்போ பயன்படுத்துகிற செங்கல் மாதிரி இல்லை. இது அகலம் ரொம்ப பெருசு, நீளமும் பெருசு, அகலமும் பெருசு. இதில் அவங்க கட்டடம் கட்டியிருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 1500லேருந்து 2000 வருஷம் பழசாக இருக்கும். ஓகே, ஸோ இதை வந்து டேட்டிங் பண்ணலாம். ஓகே, இதில் லக்னோவில் ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருக்குது, அவங்ககிட்ட கொடுத்தாச்சுன்னா இதை வந்து OLSன்னு ஒரு டெக்னிக் இருக்குது, அதை வச்சுட்டு இது எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி இந்த செங்கல் பண்ணாங்க அப்படிங்கிற உண்மை வெளியில் வரும். ஓகே,
உயிர் இல்லாத ஒரு இதையும் நம்ம டேட்டிங் பண்ண முடியும்.
பண்ணலாம்.
ஆ okay sir.
சரியா? ஸோ அதை வந்து டேட்டிங் பண்ணுறதுக்காகவும் மாணவர்களுக்கு இதை பற்றி சொல்லித் தர்றதுக்காகவும் ஒரு 2 செங்கல் எடுத்துகிட்டு வந்தோம். ஒன்று இங்கே இருக்குது, இன்னொன்று இந்த இங்கே இருக்குது. ஓகே, அப்போவே என்னென்னா செங்கல் ஒரே சைஸு ஒரே மாதிரி பண்ணியிருக்காங்க.
எல்லாமே ஒரே.
ஸோ அங்கே வந்து நிறையா இந்த மாதிரி ஒரு மேலே ஒரு கட்டடம் இருந்திருக்கு.
ஆ okay sir.
Okay, அது எல்லாம் இப்போ இடிஞ்சு கிடக்குது.
Okay sir.
Okay, so மாணவருக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக 2 செங்கலை அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். யூடியூப் பார்க்குற பொதுமக்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், உங்கள் வீட்டில் இருக்கிற பழமையான பொருட்கள் எடுத்து தூர போடுற மாதிரி ஏதாவது பொருட்கள் வச்சுருந்தீங்கன்னா எங்கிட்ட கொடுங்க. உங்கள் பேர் போட்டு ரொம்ப நல்ல பொருளாக இருந்தால் ஈவன் உங்கள் படத்தை போட்டு யூனிவர்சிட்டியில் வச்சுருப்போம். யூனிவர்சிட்டி காலங்காலமாக இருக்கிற ஒரு நிறுவனம். ஏன்னா இங்கே வந்து உங்கள் பொருட்கள் வந்து காலங்காலமாக இங்கே இருக்கும். உங்கள் முன்னோர்கள், உங்கள் குழந்தைங்க, ஃப்யூச்சரில் உங்கள் பேர் குழந்தைங்க இவங்கெல்லாம் வந்து பார்க்குற மாதிரி ஒரு அமைப்பு வரும். ஸோ பழமையை பாதுகாக்கிறதுக்கும் இப்படிலாம் ஒன்று இருந்ததுங்கிறத நினைவு வச்சுருக்கிறதுக்கும் அந்த பொருட்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா எங்கிட்ட கொடுங்க. உங்கள் ஊரில் அல்லது நீங்கள் எங்கேயாவது போகிற இடத்துல, வயல்வெளியில், பாறைகளில், மலைவெளியில் இந்த மாதிரி எங்கேயாவது போனீங்கன்னா உங்களால் வாசிக்க முடியாத எழுத்துக்கள், கிறுக்கல்கள், அது ஏதாவது இருந்ததுன்னா பாறையில் கிறுக்கி வச்சிருக்கிறது அல்லது ஏதாவது உங்களால் வாசிக்க முடியாத எழுத்துக்கள் இருந்தால் எங்கிட்ட சொல்லுங்கள். ஸோ அது வந்து நம்ம பழமையை வெளியே கொண்டு வர்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். அது எங்கே இருக்குன்னு சொல்லி மனசில் வச்சுக்கிங்க, அல்லது கூகுள் லொக்கேஷன் எடுத்துக்கோங்க. ஸோ அதை எங்கிட்ட கொடுத்தீங்கன்னா அது பார்த்து அது எவ்வளோ பழமையானது அப்படிங்கிறத சொல்லுவோம். அது நம்மளோட வரலாறை இன்னும் விரிவாக கண்டுபிடிக்கிறதுக்கு, உணர்ந்துக்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் MA தொல்லியல் சொல்லித்தரோம். கூடவே இங்கே வந்து +2 வரை முடித்த மாணவர்களுக்கு, பொதுமக்களுக்கு கல்வெட்டு எப்படி வாசிக்கிறதுங்கிறதையும் சொல்லித்தரோம். இந்த 2 கோர்ஸும் இங்கே நடக்குது.
உதாரணமாக தொல்லியல்லாம் யார் படித்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா, தமிழ் முடித்தவங்களுக்கு இது வந்து பெரிய பொக்கிஷம். ஏன்னா தமிழில் இருக்கிற அந்த லிட்ரேச்சரை தொல்லியலோடு இணைச்சி பேசுகிறதுக்கு ஆட்கள் ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவங்களுக்கும் இது நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் இன்னும் புரிஞ்சிக்க முடியாத லெட்டர்ஸ் இருக்குது. அந்த AI இந்த மாதிரி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதை வெளியில் கொண்டு வரலாம். அதனால் டெக்னாலஜி முடித்தவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி முடித்தவங்களுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம பழைய பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா ஆதிச்சநல்லூர், கொடுமுடி, கீழடி இந்த மாதிரி இடங்களில் கிடைக்கிற பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய மெட்டல் இருக்குது, செராமிக்ஸ் இருக்குது, ஸோ இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இன்னும் கம்ப்ளீட்டாக புரிஞ்சிக்க முடியல. அதனால் BSc chemistry, even BSc mathematics, computer science இவங்க படித்ததுங்க கூட இந்த துறைக்கு அவசியம் தேவைப்படுறாங்க. அதெல்லாம் உள்ளே வந்தாங்கன்னா இந்த துறை வந்து இன்னும் மேலே நிறைய போகும். படித்தவங்க அவங்க சொந்த காலிலே நின்று நிறைய விஷயங்களை பண்ண முடியும், நிறைய சம்பாதிக்கவும் வாய்ப்பு இருக்குது. இந்த யூடியூப் சேனல் நடத்துகிற ரோஹித் குமார் எங்கள் பல்கலைக்கழகத்தில் ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஃபஸ்ட் இயர் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆமாம்,
ஸோ இப்போவே தொல்லியல் சார்ந்த விஷயங்களை நிறையா பொதுமக்களுக்கு எடுத்து கொண்டு போயிட்டுருக்காரு. அவரை மேல் மேலும் வளர வாழ்த்துகிறேன்.
ரொம்ப நன்றி சார்.
The History Explorer தமிழுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வந்து வரலாற்றை இன்னும் தேடி உங்களுடைய மொபைல் வழியாகவே உள்ளே போயிட்டே இருக்க முடியும். நன்றி.